வணக்கம் தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள் வாசிப்பது ஆபினேஷ் ஜோன்சன் செய்தியாத்திரியர் எம்டி லூசியஸ் முதலில் தலைப்புச் செய்திகள் பெண்களிடம் அடிவாங்கின ஆழ்தானையினி அர்ஜுனா இளங்குமரன் இடையே வெடித்த வாக்குவாதம் இலங்கையை உலுக்கும் துப்பாக்கி சூடுகள் களம் இறக்கப்பட்ட ஐநூறு சிறப்பு அதிரடி படகினர் பெல்லம்பிட்டியாவில் சிக்கிய நீண்ட நாள் திருடன் பதின்மூன்று முச்சக்கர வண்டிகள் மீட்பு உடனே வைத்தியசாலைக்கு செல்லுங்கள் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை ராணுவத்தை வெளியேற்றியது யார் வடக்கில் பதிவான சம்பவத்தால் பாதுகாப்புக்கு ஆபத்து என எச்சரிக்கை செவ்வந்தி இரண்டாயிரம் ரூபாய் தந்தார் மட்டக்குளியில் கைதான நபர் வாக்குமூலம் யாழில் இந்திய படையினரால் சுட்டு கொலை செய்யப்பட்ட தாய் மகன் முப்பத்தி ஏழு வருடங்களின் பின் இறுதி கிரியைகள் இலங்கையில் அடுத்த ஏழு மாதங்களில் வரப்போகும் பார் சிக்கல் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை உள்நாட்டு செய்திகள் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே கடும் வாய் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளி துமளி ஏற்பட்டது

வடக்கில் முன்னெடுக்கப்படும் மின் இணைப்பு விடயம் தொடர்பில் விவாதம் முன்வைக்கப்பட்ட போது ஆளும் தரப்பு பாராளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஆகியோரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அவர்களது தனிப்பட்ட விடயங்களை முன்னிறுத்தியதாக மாறியது குறிப்பாக இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவரது காதல் விடயங்கள் மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய கட்சிகள் நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில்

இதன் காரணமாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளரும் மாவட்ட அரச அதிபருமான பிரதீபன் வடக்கின் ஆளுநர் வேதநாயகன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் ரஜீவன் அர்ஜுனா பவானந்தராஜா இளங்குமரன் மற்றும் அவை தலைவர் சி வி சிவஞானம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர் நடைமுறைப்படுத்தப்பட நடைமுறைப்படுத்தப்படவுள்ள அபிவிருத்திக்கான திட்ட முன்மொழிவுகள் தொடர்பில் ஆராயப்பட்டது மேலும் பாதீட்டில் வடக்கிற்காக அறிவிக்கப்பட ஐந்தாயிரம் மில்லியன் உத்தேச ஒதுக்கீட்டின் கீழ் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள கிராமிய வீதிகளின் அபிவிருத்தி மழைநீர் சேகரிப்பு திட்டம் குடிநீர் போக்குவரத்து வீட்டுத் திட்டம் சட்டம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டதுடன் இந்த கூட்டத்திற்கு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் எவரும் அழைக்கப்படவில்லை நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சிறப்பு அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் இந்த நடவடிக்கையில் புதிதாக சேர்க்கப்பட்ட ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இந்த புதிய சிறப்பு அதிரடிப்படை உறுப்பினர்கள் விரைவில் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு பணிக்கு வருவார்கள் என கூறியுள்ளார் மேலும் தென் மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த நான்கு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன ටේ තියන නීති විරෝධ ප්‍රාකාරක ර්ධනය සදා මෙහ ම්‍රියත් කරන්න තේහර වඩා හොඳ සමාජමට පිටාවක් උමාණය කරන්න. රටක් හැටියට නීති ආධිපත්ය සකස් කිරීමේදී රට යුක්තිය ලබාදීමේ කාරයේදී සාධාරණත් චිෂ්ට කිරීමේ කාරයේදී ප්‍රදහන කාර්යභාරයෝ පොලිසියත් විශෂ කාරය බලකාඇත්තු පැවරලතිය නිදලා. අපි මේ රටේ පාලකැන් හැටියට ඒකෙේ වැඩි උනත්දොතක් වුණ. அத்துடன் அம்பலாங்கொடை பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க இரண்டு சிறப்பு போலீஸ் குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது இதே நேரம் இலங்கையின் பல பகுதிகளில் பதிவான துப்பாக்கி சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் ඔසුගගේ කාලයේ පෝමදේ වැඩකටයුතු. අපි කරේ කියලා විශේෂය පොලිසිය මූලික වෙලා මාජනාරක සමාත්‍යන්සේ සීලු වැඩකටයුතු. ඉතාම සාර්ථ කරගෙනයනෝ ඒවගේ නීතිමේ. ියවර ඔවුට විරුද්ධව කටයුතු කරගෙන යනවා හිති අපි මුළු ලංකායම මහජන ආරක්ෂාව දනට හවුර කරලතතිේෙන පාතාල්ල කල්ලිවල්ල මේ ගට්ටනයක් කියන්නේ නමුත් දේකෙන්බේ මහන් ජති ආරක්ෂට මහ බලපෑමක් නෑ. අපේ මහජනා ආරක්ෂකමාත්‍යන්සේ ගැන ඉතාමත් වැඩ කටයුතු කරගෙන නවා මக்கලින් පාදகாපයේ நாங்கள் உறுදි செய்துள்ளும் අதற்காக ஒரு சிරப்பு திட்டத்தை நாங்கள் செையில் படுத்தத்தி வருகிறோம் நாடு முழுபதும் போதுමகளின்ින් පාதுகாப்பை நாங்கள் உறுදි செய்துள்ளும் இது குற்ற குழுகளுக்கு இடயிான மோதලාாக உள்ளது එනිனும் அதனால் தேசிய பாதுகாப்பிற்கு பெரிய தாக்கம் இல்லை எங்கள் பொது பாதுகாப்பு அமைச்சு அதற்காக சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது என குறிப்பிட்டுள்ளார் வெளிக்கடை வெள்ளம்பிட்டி ஆகிய பகுதிகளில் முச்சக்கர வண்டிகளை திருடி வந்த சந்தேக நபர் போதை பொருளுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் வெல்லாம்பிட்டி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மீதோட்டம் உள்ள பகுதியில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தேக நபரை கைது செய்துள்ளனர் வெளிக்கடை மற்றும் வெல்லம்பிட்டி ஆகிய பகுதிகளில் முச்சக்கர வண்டிகளை திருடிய சம்பவத்தில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு கைதாகியுள்ளார் இதன்போது சந்தேக நபரிடமிருந்து பத்து கிராம் நானூறு மில்லிகிராம் ஐஸ் போதை பொருள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் இருபத்தி எட்டு வயதுடைய மீதோட்டமுள்ள பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரை இவ்வாறு கைதாகியுள்ளார் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையை அடுத்து திருடப்பட்ட பதிமூன்று முச்சக்கர வண்டிகள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன மேலும் திருடிய வாகனங்களின் நிறம் என்ஜின் இலக்கம் வாகன பதிவு இலக்கம் மற்றும் வாகன இலக்க தகடு ஆகிய அவற்றை மாற்றி ஹோமகம மற்றும் கிரிந்திவேலா ஆகிய பகுதியில் உள்ள இரு நபர்களுக்கு அவற்றை விற்பனை செய்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகளால் கண்டறியப்பட்டுள்ளது இதேவேளை சந்தேகநபர் நபர் இருபத்தி நான்காம் திகதி புதுக்கடை இலக்கம் இரண்டு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் ஏப்ரல் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது மேலும் சம்பவம் தொடர்பில் வெள்ளம்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் கடும் காய்ச்சலுடனான தலைவலி குமட்டல் வாந்தி தோளில் சிவப்பு புள்ளிகள் இரத்த போக்கு தசை மற்றும் மூட்டுவலி வலி போன்ற நோய் அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக வைத்தியசாலைக்கோ அல்லது தகுதி வாய்ந்த வைத்தியரிடமோ சென்று உரிய சிகிச்சையை பெற்றுக் கொள்ளுமாறு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக எதிர்வரும் நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என சுகாதார தார அமைச்சு எச்சரித்துள்ளது இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் பத்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது நிலவும் மழையுடனான காலநிலையை கருத்திக் கொண்டு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு நாளை மறுதினம் முதல் இருநாள் டெங்கு நோய் ஒழிப்பு வேலை திட்டத்தை முன்னெடுக்கவுள்ளது கொழும்பு மாநகர பகுதி கம்பஹா கழுத்துறை மாத்தளை மட்டக்களப்பு திருகோணமலை ரத்தினபுரி மற்றும் மாத்தரை ஆகிய மாவட்ட மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது குறித்த மாவட்டங்களில் அச்சுறுத்தல் நிலவும் முப்பத்தி ஏழு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது இது ஒரு பௌத்த நாடு இங்கே பௌத்த சம்பிரதாயங்களை தடுக்க எவருக்கும் உரிமை கிடையாது இந்நிலையில் வடக்கிலுள்ள விகாரையொன்றில் வழிபாட்டு நிகழ்வை நடத்த விடாமல் எவராவது அதனை சீர்குலைப்பார்களாக இருந்தால் அது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார் ශ්‍රri lanாங்ககாா பொதுජனபெரமுண தலைமையகத்தில் நேற்று திங்கழ் கிழமை நடைபெற்ற செய்தயானளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர். යේදින උතුරේ கංකසන්තුරේ ஐතිහාසික තිසවිහාරයේ පින්කමක් තිබ්බයි පින්කමතමයි අළුතෙන් ඉදිවෙච්ච විහාර්ගය විවෘට්ට කරන එක. ඒකට සගහවන්සේ විසිනමක් වැඩ සිටිය උන්වහන්සේලාට හිීල් දාානය දවල්ධානය සකසුම් කරල තිබ්බා. එ වගේ තමයි විහාර්ගය විෘත් කරණ එක උත්සවයත් සංධාන කළ තිබා. එතුවොට හමුදාවේ සාමාජිකව හැමදාම් කරන වගේ පෙරදා රාත්‍රයහින් දම්ම මේ පුුණන්න කටයුත්තටසාභාග වෙලා හිටියා. එද වගේතමයි උඩරට වෙස් නැටුම් කණ්ඩායම හමුදා ඇවිල්ල හිටියා ශබ්ද පූජාව සඳහා හේවිසි බෙර කණ්ඩායම ඇවිල්ල හිටියා මේ වගේ සවල්ම දේවල් සංවිධාන කරල තියෙද්දී. උදේ හතට පමණ, ජාතිවාදී දෙමල මැරයෝ. දායක් දොලාහක් විතර ඇවිල්ල උද්ඝෝෂණයකාරන පටන්ගත්තා මේ පින්කම නවත්තන්ඩ කියලා. காங்கேசன் துறையில் உள்ள வரலாற்று திச விகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது இதில் கலந்து முன்தினம் இரவு முதல் இந்த புண்ணிய நிகழ்வில் ஈடுபட்டு இருந்தனர் அத்துடன் கலாச்சார நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் இனவாத தமிழ் குண்டர்கள் ஆயிரத்து பன்னிரண்டு பேர் வரையிலானோர் இந்த நிகழ்வை கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இவ்வேளையில் சில நிமிடங்களில் உடனடியாக அரசாங்கத்திடம் இருந்தோ அல்லது வேறு எங்கிருந்தோ அங்குள்ள ராணுவத்தினரை உடனடியாக விகாரையில் இருந்து வெளியேறுமாறு உத்தரவொன்று வந்துள்ளது அதன்போது அவர்கள் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர் ஆனால் அங்கே பெரேஹராவை நடத்திய போதும் உடரட்ட நடனம் சப்த பூஜை நடத்தப்படவில்லை அத்துடன் பிக்குகளுக்கு பகல் தானமும் இருக்கவில்லை அவர்கள் ஹோட்டல் ஒன்றிலேயே தானத்தை ஏற்றுள்ளனர் இந்நிலையில் யார் இவ்வாறான சீர்குலைக்கும் உத்தரவை வழங்கியது என்று நாங்கள் கேட்கின்றோம் அந்த உத்தரவை வழங்கியது ஜனாதிபதியா பிரதி பாதுகாப்பு அமைச்சரா பாதுகாப்பு செயலாளரா இல்லையென்றால் ராணுவ தளபதி මෙතන අවාශසරාවත තත්වයක ඇ එහම කිව හැටිය. විනාඩි අතරක් පහකන් ඩි සෙල්ල ෂණිකව රජයෙන් හරිකොයි හරි නියෝගයක්කාවා ඇර හමුදා සෙබුලු හමුදා සාමජක සියල්ලන්ටම වහාම පන්සලෙන් ඉවත්වනය කර. ඉතිේනිසා පන්සලෙන් ඔවන් වත් වනා එතුවට පෙරහැර කරන්න වනාා කෝමාරි ඒ උත්සවය කලා උඩරට නැටුම් නැහැ. එතට ශබ්ද පූජාව නෑ එවගේ තමයි හාමුදුරුවන්ට දවල් දානිත් නෑ හාමුදුරුව හෝට ලේකින් තමයිට වසේ இவ்வாறு பௌத்த நாட்டில் வடக்கு விகார ஒன்றில் வழிபாட்டு நிகழ்வை நடத்த விடாமல் குண்டர்கள் என்ன நடக்கும் என்று கேட்கின்றோம் அரசியல் அமைப்பில் ஒன்பதாவது பிரிவில் பாதுகாப்பது ஜனாதிபதியின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது இதன்படி அரசாங்கம் இவ்வாறு செய்யாது குண்டர்களின் சீர்குலைப்பு நடவடிக்கைகளுக்கு இடம் அளிப்பது சிங்கள பௌத்தர்களுக்கும் மட்டுமன்றி முழு உலக உலகர்கள் அடியாகும் என்பதுடன் அவர்களை அவமதிப்பதாகவும் அமையும் இதனால் இந்த உத்தரவை விடுத்தவர்கள் யார் என்பது தொடர்பில் தேடி பார்க்குமாறு நாங்கள் கேட்கின்றோம் யுத்த காலத்திலும் இங்கு திச விகாரையில் ராணுவத்தினர் வழிபாடுகளில் ஈடுபட்டனர் ஆனால் தமிழ் இனவாத குண்டர்களின் அச்சுறுத்தலால் அதனை இப்போது தடை செய்துள்ளனர் வடக்கை பிரிவினைவாதிகளிடம் கையளித்து விட்டீர்களா என்று நாங்கள் அரசாங்கத்தை கேட்கின்றோம் அவ்வாறு கொடுத்திருந்தால் அதனை மூடி மறைக்கவா தலதா புனித சின்ன கண்காட்சியை நடத்துகின்றீர்கள் என்று கேட்கின்றோம் நாடு அரசாங்கத்திற்கு சொந்தமானது அல்ல அரசாங்கம் ஐந்து வருடங்களுக்கான பொறுப்பானவர்கள் மட்டுமே இந்நிலையில் பல தசாப்தங்களாக நாட்டில் இருந்த பௌத்த சம்பிரதாயங்களை மீறுவதற்கு உரிமை கிடையாது என்பதை மறந்துவிட வேண்டாம் அவர்கள் மௌனமானவர்கள் என்பதனையும் மறக்க வேண்டாம் என்று கூறுகின்றோம் இதேவேளை அமைச்சர் என்பவர் வடக்கு மக்களுடன் உரையாடியதாகவும் விகாரைகள் ராணுவ முகாம்களிடம் உள்ள காணி மக்களிடம் கையளிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியுள்ளார் ஆனால் யுத்தத்தின் பின்னர் கையகப்படுத்திய காணிகளில் தொன்னூற்று ஆறு வீதத்திற்கு மேல் மீள கொடுத்து விட்டோம் இதனால் இது தொடர்பில் செயற்பட தேவையில்லை வேண்டுமென்றால் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் இருபத்தி ஐந்து ஆயிரம் சிங்கள குடும்பங்களும் பதினைந்து ஆயிரம் முஸ்லிம் குடும்பங்களும் இருந்தன அவர்களின் காணிகள் எங்கே நீங்கள் நல்லிணக்கம் தொடர்பில் சிந்தித்தால் அங்கே அந்த மக்களையும் அங்கே குடியேற்றி அவர்களுக்கு அவர்களின் காணியை வழங்கவேண்டும் என்று கேட்கின்றோம் என்றார். එ කෞඩ මේ කඩාකපපල්කාරී නීච නින්දිත නියෝගේ දුන්න කියලා අපි හානෝ. ඒ නියෝග දුන්න ජනාතිපත්තුමාද එමනත්තන් නියෝජ්ජ ආලක්ෂක ඇමතිද. එමනැත්තං ආරක්ෂකල ඒකම්වරයාද එමනැත්තං යුධහමුලාධිපතිවරයාද. එ නැත්තම් ්‍රභාගරන්ගේ අවතාරය දිගල්ල අපි මේ අවස්ථරදිී අර්සිත්නවා. ඉතින් ඒවගමිතමයි මේ බෞද්ධ රටේ පන්සලක උතුරේ පන්සලක පින්කමක් කරන්ඩ දෙ නැත්තං මැරයෝගගේ මැරයෝ එක කඩාකප්පල් කරනවා නං එතන රටේ තියන ජාතිකකා රක්ෂාමකද්ධකේරකත් අපි මේවාලයා ආනුවා එබගේ එතමයි මැරයන්ට බයි පින්කමක් නවත්තනව වනං ඒ රජේ තම්පූන්ඩ නිවට නියලුකම ප්‍රදර්ශණය වනවා කේනකත්, මෙවසාදී අපිකයාසිනවා. கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு இரு நாட்களுக்கு முன் நீதிமன்றத்திற்குள் வைத்து சஞ்சீவை கொலை செய்ய துப்பாக்கி சூடு நடத்திய கமாண்டோ சமிந்துவும் பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்திற்கு இரு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திற்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக கொழும்பு குற்றப்பிரிவினை சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார் இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார் குறித்த நபரே அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன் வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர் மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து இரண்டாயிரம் ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார் நீதிமன்ற அறையை காட்டிய பிறகு துப்பாக்கி சூடு நடத்தியவரும் செவ்வந்தியும் துப்பாக்கி சூடு நடத்திய பின் அங்கு பெரும் அமளி துமளிகளுக்கு மத்தியில் பாதுகாப்பு அதிகாரிகள் எவ்வாறு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்றும் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது உட்பட இருவரும் நடித்து ஒத்திகை பார்த்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது கனேமுள்ள சஞ்சீவ கொலையின் சந்தேகநபர் நபர் இஷாரா செவ்வந்தி மற்றும் நில விற்பனை தொடர்பான குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர ஆகியோர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளனரா என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது புதுக்கடை நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் குழுவை சேர்ந்த கனேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக பாதுகாப்பு படையினர் மத்தியில் சந்தேகம் எழுந்துள்ளது முன்னதாக கொலைக்கு துப்பாக்கியை கொண்டு வந்த இஷாரா செவ்வந்தி சாட்சியங்களை மறைப்பதற்காக கனேமுல சஞ்சீவவின் கொலையில் தொடர்புடைய சில தரப்பினரால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் எந்த ஆதாரமும் கிடைக்காததால் சந்தேக இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக பலர் தற்போது சந்தேகத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி புது கடை நீதிமன்ற அறையில் கனேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார் கொலை நடந்து ஒரு மாதத்திற்கும் மேலாகியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் இன்னும் சந்தேக நபரை கண்டுபிடிக்க முடியவில்லை இதேவேளை களணி பகுதியில் நில விற்பனை தொடர்பான குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய போலீசார் சமீபத்தில் அவரது வீட்டிற்கு சென்ற போதிலும் அவர் அங்கு இல்லை இதனால் அவரும் நாட்டை விட்டு தப்பி சென்று விட்டதாக பொறுப்பான அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர் மேலும் பல இடங்கள் தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டாலும் இன்று வரை அவரை கண்டுபிடிக்க போலீசாரால் முடியவில்லை அதன்படி கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காக பிரசன்ன ரணவீரவும் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக பல தரப்பினர் சந்தேகங்களை எழுப்புகின்றனர் இந்திய படையினரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட தமது தாயினதும் சகோதரனதும் எலும்புக்கூடு எச்சங்களுக்கு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை பிள்ளைகள் இறுதி கிரியைகளை நிறைவேற்றியுள்ளனர் இந்திய அமைதி படையினர் யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டிருந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் பெண்ணொருவரையும் அவரது மகனையும் இந்திய ராணுவத்தினர் சுட்டு கொலை செய்தனர் அக்கால பகுதியில் இந்திய ராணுவத்தினருக்கு அஞ்சி அப்பெண்ணின் கணவன் தனது ஏனைய பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றும் நோக்குடன் வீட்டின் உடல்களை புதைத்துடன் வெளிநாடொன்றுக்கு இடம்பெயர்ந்து சென்று அங்கு வசித்து வந்தார் இதன் போது தனது மனைவி பிள்ளையின் உடல்களை மீள எடுத்து இந்த சமய முறைப்படி கிரியை செய்ய வேண்டும் என தனது மற்றைய பிள்ளைகளிடம் கூறி வந்துள்ளார் அவர் சில மாதங்களுக்கு முன்னர் வெளிநாட்டில் காலமான நிலையில் தமது தந்தையின் ஆசையை நிறைவேற்றும் முகமாக யாழ்ப்பாணம் திரும்பிய பிள்ளைகள் தமது தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுப்பதற்கு நீதிமன்றத்தில் அனுமதி கோரி வழக்கு தொடர்ந்தனர் அவ்வழக்கினை விசாரித்த நீதிமன்றம் உடல்களை தோண்டி எடுக்க அனுமதி வழங்கியது இதனையடுத்து தாய் மற்றும் தமது சகோதரனின் எலும்பு கூட்டு எச்சங்களை தோண்டி எடுத்து நேற்று முன்தின இந்த சமய முறைப்படி இறுதிக் கிரையைகளை செய்துள்ளனர் நாடலாவிய ரீதியில் எதிர்வரும் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை காணப்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார் இரண்டாயிரத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பெரும்போக நெச்செய்கையின் போது இரண்டு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெற்பயிர்கள் அழிவடைந்துள்ளன இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாகும் தற்போது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேயர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளது வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட மேலும் பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வரை எதிர்பாராத விளைச்சல் இல்லாமல் போயுள்ளது மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும் அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது நாட்டின் அரிசி கையிருப்பு குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார் இருந்து ஏவப்படும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு உரிய பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ள நிலையில் அந்நாட்டின் பிரதமர் நவாப் சலாம் லெபனான் ஒரு புதிய போரின் விளிம்பில் தத்தளித்து வருவதாக எச்சரித்துள்ளார் தெற்கு எல்லையில் திடீரென்று உருவான ராணுவ நடவடிக்கைகளுடன் தொடர்புடைய அபாயங்களை கருத்திக் கொண்டே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் அந்த வகையில் தெற்கு எல்லையில் உருவாகியுள்ள ராணுவ நடவடிக்கைகள் லெபனான் மற்றும் அதன் மக்களை பழிவாங்கும் என்று அவர் அச்சம் வெளியிட்டுள்ளார் இஸ்ரேலிய ராணுவ தளபதி ஜமீரின் அறிக்கை ஒன்றில் இடைமறிக்கப்பட்ட ஏவுகணைகளுக்கு ராணுவம் கடுமையாக பதிலடி கொடுக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளதை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது மேலும் ஒப்பந்தத்தை நிலைநிறுத்தும் பொறுப்பு லெபனானுக்கு உண்டு என்று ஜமீர் வலியுறுத்தியுள்ளார் ஆனால் இன்னொரு போருக்கு லெபனான் தயார் அல்ல என்றே பிரதமர் நவாப் சலாம் குறிப்பிட்டுள்ளார் போர் மற்றும் அமைதி விடயங்களில் லெபனான் முடிவு என்பதை காட்ட அனைத்து பாதுகாப்பு மற்றும் ராணுவ நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார் தற்போதைய பதற்றங்கள் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிக்கும் இடையிலான ஒரு வருட கால மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த போர் நிறுத்தத்தை முறியடிக்க வாய்ப்புள்ளதாகவே அச்சம் எழுந்துள்ளது இந்த வலுவற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் ஹிஸ்புல்லா அமைப்பின் அண்மைய ஏவுகணை தாக்குதல்களின் அதிகரிப்பால் சிக்கலை எதிர்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன கடற்கரையில் காணப்பட்ட மர்ம உயிரினம் ஒன்று பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது இங்கிலாந்தின் கென்டின் பகுதியில் உள்ள மாகேட் கடற்கரையில் பாலா ரீகன் என்ற பெண் கணவர் தேவ் உடன் மார்ச் நடைபயிற்சி செய்துள்ளார் இதன் போது அந்த கடற்கரையில் இருந்த வினோத உருவம் ஒன்றை கண்ட அந்த தம்பதியினர் அதை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர் அந்த உயிரினமானது மணலில் புதைந்து கடற்பாசியால் மீனின் வால் மற்றும் கிரக வாசி போன்ற உயிரினத்தின் உடல் மற்றும் தலையுடன் வினோதமாக காட்சி அளித்தது இது குறித்து கூறிய அவர் என்னை பொறுத்தவரை அது என்னவென்று என்னால் சொல்ல முடியாது ஆனால் விசித்திரமாக இருந்தது சிறிது நேரத்தில் ஒரு சிறிய கூட்டம் கூடிவிட்டது சிலர் அது படகில் இருந்து விழுந்திருக்கலாம் என்றும் கப்பலில் இருக்கும் ஒரு உருவமாக இருக்கலாம் என்றும் கூறினார் நாங்கள் படம் எடுக்கவில்லை என்றால் யாரும் நம்பியிருக்க மாட்டார்கள் என்று எனக்கு தெரியும் என கூறினார் வினோதமான உடல் அமைப்பு கொண்ட இந்த உயிரினம் குறித்து சமூக வலைதளத்தில் பலரும் விவாதித்து வருகிறார்கள் இது வினோதமான உயிரினங்கள் கடற்கரையில் கரை ஒதுங்கும் சம்பவங்கள் முன்னதாகவும் நிகழ்ந்துள்ளது விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன சுனிதா வில்லியம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்கள் கழித்த பிறகு அண்மையில் பூமிக்கு பாதுகாப்பாக திரும்பினார் பூமிக்கான அவரது வருகையின் போது வெளிப்பட்ட மகிழ்ச்சியான முகபாவனை மற்றும் உணர்ச்சி சிரிப்பு சமூக வலைதளங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியிருப்பதால் மனித உடலில் சில மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பானது குறிப்பாக எலும்புகள் மற்றும் தசைகள் சுருங்குதல் திசுக்களில் பருமன் குறைதல் போன்றவை ஏற்படலாம் இந்த மாற்றங்கள் நேரடியாக முகத்திலும் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் இந்நிலையில் சுனிதாவின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் குறித்து சிலர் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்துள்ளதாக வதந்திகளை பரப்பியுள்ள நிலையில் மருத்துவ நிபுணர்கள் இதனை நிராகரித்துள்ளனர் மெய்யான காரணம் என்னவெனில் சுனிதா வில்லியம்ஸ் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை செய்யவில்லை விண்வெளியில் நீண்ட காலம் கழித்ததற்கான உடல் மாற்றங்களே அவரது முகத்தில் காணப்படும் வித்தியாசத்திற்கு காரணம் என மருத்துவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர் இது தற்காலிகமானது என்றும் விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பிய சில வாரங்களில் உடல் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர் விகிதம் இலங்கையில் முதல் நிலை முதற்கர செய்தி வழங்குனர் வீரகேசரியில் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பில் இருந்து இடைவெளி வீக்கி என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள் வீரகேசரி செய்தியுடன் இணைந்திருங்கள்